ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸில் பெருந்துறையிலேருந்து காஞ்சி கோவில் போகிற வழியில் மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ், ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் நல்லா ஸ்பேசியஸாக ஃப்ரண்ட்டில் நீட்டாக இடம் விட்டு பெரிய பார்க்கிங் யூனிட்டோட ஹவுஸ் எடுத்திருக்காங்க. ஹவுஸ் நல்லா வென்டிலேஷனோட நீட்டாக இருக்குது. ரெடி டு ஆக்குபைக்கு அவைலபிளாக இருக்குது. ரூம் எல்லாமே நல்லா ஸ்பேஸாக கொடுத்துட்டாங்க. கிச்சனில் தேவையான இடத்துல ஷெல்ஃப் அலாட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம்லேயும் பார்த்தோம்னா நல்ல ஸ்பேஸை வந்துட்டு நீட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த சைட் இது. அண்ட் கிழக்கு பார்த்து வீடு எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க.
ஆப்போசிட்.
இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.